உடல் வலி, வாதம், நரம்பு குடைச்சல், சோர்வு, இது எல்லாமே ஏதாவது ஒன்றாச்சும் உங்களுக்கு இருக்கா? இதற்கு என்ன செய்யலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் தொடர்ந்து பெயின் கில்லர் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, மாத்திரைகளை தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கான பதிவு தான் இது. கவனமாக முக்கியமாக சித்தர்கள் சொன்ன 2 மூலிகை கஷாய மருந்துகளை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்ன மருந்துகள்னு தெரிஞ்சுக்கலாம், வாங்க பதிவு. இந்த 2 கஷாயம் நீங்கள் டெய்லி குடிச்சிட்டு வரங்க. எத்தனை நாட்களுங்க குடிக்கணும்? 28 நாள் அல்லது 48 நாள். ஸோ இந்த கணக்குப்படி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த உடல் வலி, சோர்வு, உடல் பலவீனம் இது மட்டும் இல்லைங்க, நமக்கு இந்த மழை காலத்தில் ஏற்படக்கூடிய வீசிங், ஆஸ்மா, சைனசைட்டிஸ், கபம் சார்ந்த பிரச்சனைகள், உடல் ரொம்ப குளிர்ந்து போகுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் உங்களுக்கு இது எல்லாமே சரியா. ரெகுலராக உடல் வலி இருக்குது, ஹார்மோன் தொடர்பான பிரச்சனை, உடல் சோர்வு இருக்குது, சுகர், பிபி குறையறதுக்கும் இந்த கஷாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து 3 கிளாஸ் தண்ணீரில் போட்டு பாயில் பண்ணிக்கோங்க. ஸோ பாயில் பண்ணிவிட்டு ஒரு 50 to 60 ml இல்லை ஒரு கிளாஸ் வந்த பிறகு இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை காலையில் குடிச்சணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்த பிறகு இதை நீங்கள் குடிச்சணும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. உடல் வலி, வாதம், நரம்பு குடைச்சல், சோர்வு, இது எல்லாமே ஏதாவது ஒன்றாச்சும் உங்களுக்கு இருக்கா? இதற்கு என்ன செய்யலாம்? ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நீங்கள் தொடர்ந்து பெயின் கில்லர் யூஸ் பண்ணிட்டு இருந்தீங்க, மாத்திரைகளை தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கான பதிவு தான் இது. கவனமாக பாருங்கள். இதில் முக்கியமாக சித்தர்கள் சொன்ன 2 மூலிகை கஷாய மருந்துகளை பற்றி பார்க்க போகிறோம். அது என்னென்ன மருந்துகள்னு தெரிஞ்சுக்கலாம், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. Agathiyar மாமுனிவர் அருளால் நிறைய பதிவுகளில் நம்ம மூலிகைகளை பற்றி பார்த்துட்டு வரோம். உடல் வலி, சோர்வு, கை கால் வலி, தசை வலி, முக்கியமாக தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா இந்த 2 கஷாயம் நீங்கள் டெய்லி குடிச்சிட்டு வரங்க. எத்தனை நாட்களுங்க குடிக்கணும்? 28 நாள் அல்லது 48 நாள். ஸோ இந்த கணக்குப்படி நம்ம குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த உடல் வலி, சோர்வு, உடல் பலவீனம் இது மட்டும் இல்லைங்க, நமக்கு இந்த மழை காலத்தில் ஏற்படக்கூடிய வீசிங், ஆஸ்மா, சைனசைட்டிஸ், கபம் சார்ந்த பிரச்சனைகள், உடல் ரொம்ப குளிர்ந்து போகுது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் உங்களுக்கு இது எல்லாமே சரியாக ஆரம்பிக்கும். சரிங்க, உணவு முறையில் முதல்ல நான் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன? சரிங்க, நீங்கள் நல்லா அந்த உருளைக்கிழங்கை ரோஸ்ட் பண்ணி மசாலா போட்டு சாப்பிடுவீங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் நிறைய கிழங்கு வகைகள், இந்த கிழங்கு வகைகள் எல்லாமே நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா வேக வச்சு ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி மசாலா போட்டு சாப்பிட்டுட்டு இருப்போம். இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வலி சரியாகாது, இந்த மருந்து எடுத்து உங்களுக்கு பலன் இல்லை அப்படின்னே சொல்லலாம். அப்போ முதல்ல நீங்கள் தவிர்க்க வேண்டிய உணவு இந்த மாதிரி கிழங்கு வகைகளை மொத்தமாக நீங்கள் தவிர்க்கணும்.
அதற்கு அடுத்தது நான் என்னங்க தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக புளி சேர்த்து சாப்பிட்றீங்க இல்லைங்களா, அந்த புளிப்பாக புளி சேர்த்து காரக்குழம்பு வத்தக்குழம்பு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தீங்கன்னா அதை தவிர்த்துக்கோங்க. புளிப்பு சுவை கிடையாது இந்த புளி மட்டும். ஏன்னா மூட்டுக்களில் வலியை இது அதிகமாக ஏற்படுத்தும். அதனால நீங்கள் ரொம்ப புளி சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா அதை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஸ்மோக்கிங், இந்த ஹேபிட் இருக்கிறவங்க கண்டிப்பாக உடலில் பிளட்ல நிக்கோட்டின் லெவல் அதிகரிக்கும், போன் டென்சிட்டியும் உங்களுக்கு குறைய ஆரம்பிக்குது. ஸோ லங்ஸில் இன்ஃபெக்ஷன் ஏற்படவும், லங்ஸில் நிறைய பாதிப்புகள் வரவும், கேன்சர் செல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது உடல் முழுவதும் ஒரு நச்சுத்தன்மையை நமக்கு கொடுத்து போன் டென்சிட்டி குறைய ஆரம்பித்து நரம்புகள் பலவீனமாகி கைகளில் நடுக்கம் ஏற்பட ஆரம்பிச்சிருங்க. அதனால நீங்கள் ஸ்மோக் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஹேபிட்டையும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த 3 விஷயங்கள் கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்துட்டு இந்த கஷாயம் டெய்லி ரெகுலராக குடிச்சிட்டு வாங்க. இந்த 2 கஷாயமும் குடிக்கும்போது உடலில் உங்களுக்கு நிறைய ஆற்றலும் வலிமையும் உண்டாக ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு கஷாயம் எப்படி குடிக்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். இதில் என்னென்ன மூலிகைகள் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இதில் மாவிலங்கப்பட்டை. பொதுவாக இந்த மாவிலங்கப்பட்டை அப்படின்னு சொல்லி மாவிலங்க மரம் நிறைய ஆலயங்களில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ கோயில்களெல்லாம் தல விருஷமாக இந்த மாவிலங்க மரம் இருக்குது. வாதத்தை விரட்டக்கூடிய முக்கியமான ஒரு மூலிகை. ஸோ நம்ம உடலில் வந்து தாங்க முடியாத வலி இருக்குது, மூட்டுக்கல்ல வலி இருக்குன்னா அதை சரி செய்யறதுக்கு நமக்கு மாவிலங்க பட்டை பயன்படுது. ஸோ இந்த பட்டை நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டாவே உங்களுக்கு கிடைக்கும். இது ஒரு 1/2 கிலோ அளவுக்கு எடுத்துக்கணுங்க மாவிலங்க பட்டை. அதுக்கு அடுத்ததாக மருதம் பட்டை. இது ரெண்டு மருதம் பட்டை அப்படின்னு சொல்லும்போது இதய தசைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதயம் வலிமையாக இருப்பதற்கு நமக்கு பயன்படுது. இந்த 2 மரப்பட்டைகளும் 500 500 கிராம் அரை கிலோ அளவுக்கு எடுத்து வச்சுட்டு இதனோட வேறு என்ன மூலிகைகள் சேர்க்கணும்? சுக்கு 250 கிராம், கிராம்பு 250 கிராம். ஸோ இது எல்லாமே நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஸோ இல்லைங்க இது என்னால் ரெடி பண்ண முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம கிளினிக்லேயும் இந்த கஷாயம் வாத சாந்தி கஷாயம் அப்படின்ற பெயரில் உங்களுக்கு கிடைக்கும். தேவைப்படுவோர் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். சரி, இந்த கஷாயத்தை நம்ம எப்படி ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னா, டெய்லி காலையில் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்து 3 கிளாஸ் தண்ணீர் விட்டு நல்லா கொதிக்க வச்சிடணுங்க. கொதிக்க வச்சு காலையில் உணவு எடுத்த பிறகு இதை நம்ம குடிச்சிக்கிட்டே வரணும். ஸோ ரெகுலராக உடல் வலி இருக்குது, ஹார்மோன் தொடர்பான பிரச்சனை, உடல் சோர்வு இருக்குது, சுகர் பிபி குறையிறதுக்கும் இந்த கஷாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்து 3 கிளாஸ் தண்ணீரில் போட்டு பாயில் பண்ணிக்கோங்க. ஸோ பாயில் பண்ணிவிட்டு ஒரு 50 to 60 ml இல்லை ஒரு கிளாஸ் வந்த பிறகு இதை ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை காலையில் குடிச்சணும். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்த பிறகு இதை நீங்கள் குடிச்சணும். அதுக்கப்புறம் நம்ம இன்னும் ஒரு கஷாயம் சொன்னோம் இல்லைங்களா, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கஷாயத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்தலாம்னா, இரவு உணவு எடுத்த பிறகு இரவு நேரத்தில் தூக்கத்தில் மசில் கிராம்ப்ஸ் உங்களுக்கு வருதா, கவலையே வேண்டாம். அதுக்கப்புறம் சரியான உறக்கம் இல்லை, உடல் வலியாக இருக்குது, தூங்கி எழுந்த பிறகும் எனக்கு உடல் தூங்கின மாதிரியே இல்லைங்க, ரொம்ப டயர்டாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த கஷாயத்தை குடிச்சிட்டு வரலாம். இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்னா, பூனைக்காளி விதை பொடி, பூனைக்காளி பொடி, இதுவும் நாட்டு மருந்து கடைகள்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இந்த பொடி ஒரு 500 கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. இதில் சேர்க்கக்கூடிய மூலிகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா, கிராம்பு 100 கிராம் சேர்த்துக்கணும், சீரகம் 100 கிராம், கசகசா 100 கிராம், ஜாதிக்காய் 5 கிராம். ஸோ இந்த அளவு படி இந்த மூலிகைகளை ஒன்றா கலந்து எடுத்துக்கணும். ஜாதிக்காய் 5 கிராம் தான் சேர்க்கணும், அதிகமாக வேண்டாம். ஸோ இந்த பவுடரோட இது எல்லாமே சேர்த்து இதையும் நம்ம கஷாயமாக செய்ய போகிறோங்க. சேம் காலையில் கஷாயம் என்னவோ அதே மாதிரி தான் இரவு கஷாயமும் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துகிட்டு 3 கிளாஸ் தண்ணீரில் போட்டு நல்லா பாயில் பண்ணி ஒரு கிளாஸ் வந்த உடனே வடிகட்டி குடிச்சிடணும். ஸோ இரவு சரியாக தூக்கம் இல்லை, பரண்டு பரண்டு படுக்கிறேன், உடல் வலி, மசில் கிராம்ஸு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கவலையை விடுங்க. கண்டிப்பாக 2-3 நாட்கள் இந்த கஷாயத்தை நீங்கள் குடிக்கும் பொழுதே ஆழ்ந்த உறக்கம் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ தூக்கத்தில் வந்து நான் முழிச்சிட்டே இருக்கேன், அடுத்தவங்களையும் நான் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கேன், நடந்துக்கிட்டே இருக்கேன், எல்லாரும் வீட்டில் திட்டுறாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இந்த கஷாயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தசைகளில் ஏற்படக்கூடிய வலியை போக்கவும், எலும்புகள் தொடர்பான பிரச்சனை, மூட்டு வலி, மூட்டு தேய்மானம், இதை சரி செய்யறதுக்கு இந்த நம்பர் 2 கஷாயம் நமக்கு பயன்படுது. இந்த 2 கஷாயமும் உங்களுக்கு இருந்ததுன்னா ரெகுலராக ஒரு 48 நாள் இல்லை 40 நாள் இந்த கஷாயத்தை நீங்கள் பயன்படுத்தும் பொழுது ஒரு 15 நாட்கள்லேயே உடலில் இருக்கிற மொத்த வலியும் நமக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும். வலியே குறைஞ்சிச்சு, இதுக்கு மேலே எதுக்கு கஷாயம்ன்ற மாதிரி நீங்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு சுகர் லெவல் குறைஞ்சி, மூட்டு வலி குறைஞ்சி, உடலில் இருக்கக்கூடிய வலியும் குறையிறதுக்கு இந்த 2 கஷாயமும் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டுத்துலேயுமே இருக்கக்கூடிய மூலிகைகளும் அதிகமான மருத்துவ குணங்கள் நிறைஞ்சது. ஸோ கவனமாக இந்த 2 கஷாயமும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உடலில் இருக்கிற வலிகள் நீங்கி ஆரோக்கியமாக வாழ முடியும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி.